தீபம் அறக்கட்டளைக்கு கவர்னர் மாளிகையில் நம்ம ஐயாவுடைய உருவச்சிலை வச்சு அங்கே வந்து நீங்கள் வந்து திருவருட்பா படிக்கணுன்ட்டு இங்கேருந்து ஒரு நாங்கள் 4-5 பேர் போய் அங்கே வந்து தீபம் ஏற்றி திருவருட்பா படிச்சுட்டு வந்தோம். ஒரு கவர்னர் மாளிகையில் படிக்கிறதுங்கிறது எங்களுக்கு கிடைச்ச, அதாவது தீபம் அறக்கட்டளை கிடைச்ச ஒரு மிகப்பெரிய பாக்கியம்.
ஆருயிர்க்கெல்லாம் தாரகமாம்பறை ஆருயிர்க்குயிராம் அருட்பெரும் ஜோதி.
இந்த அகவல் பாராயணம் முடித்த உடனே 7 திரைகள், இந்த திரைகள் நீக்கி ஜோதி வழிபாடு. ஸோ இந்த ஜோதி வழிபாட்டில் மனம் ஒன்றிடும்.
கடவுளும் எங்களுக்கு கொடுத்தது தான் நாங்கள் நினைக்கிறோம். நாங்கள் இந்த கடைசி எங்களோட இந்த இது வந்து இதே மாதிரியே நாங்கள் செஞ்சு எங்களோட வாழ்க்கையை முடிச்சுக்கணும்னு எல்லாருமே.
ஒளி மட்டும்தான் இறைப்பொருளாக முதல்ல நம்ம கணிச்சிருந்தோம். இங்கே வந்து அகவல் பாராயணம் அதை படிக்கும்போது என் மனசில் எவ்வளவு பிரச்சனைகள், எவ்வளவு எது இருந்தாலும் அதெல்லாம் விலகிடும். ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. அருட்பெரும் ஜோதி. இன்றைய நன்னாள் வந்து தைப்பூச திருநாள். இந்த தைப்பூசம்ங்கிறது ஆக்சுவலி என்ன அப்படின்னீங்கன்னா, வள்ளல் பெருமான், நம்ம வள்ளலார முருகப்பெருமானுக்கான நாள் தைப்பூசம்தான். வள்ளல் பெருமானுக்கும் இந்த தைப்பூச நாளை சொல்கிறது. ஏன்னா அவர் வந்து ஒளிப்பட்ட தேகம் இறைவனோட சங்கமித்த, இறைவனுடைய இணைந்த நாள் இந்த நாள். அவர் அந்த ஜோதியை காமிக்கிறது தான் இந்த தைப்பூசத்தினுடைய மிகப்பெரிய விஷயம். இங்கே வந்து அதை நாங்கள் சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்கோம். காலையில் கூட ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க தீபம் அறக்கட்டளைக்கு. கவர்னர் மாளிகையில் அங்கே வந்து இந்த தைப்பூச நாளில் அங்கே மிகப்பெரிய கவர்னர் ஐயா அவர்கள் ஒரு பிரம்மாண்ட சிலை, நம்ம ஐயாவுடைய உருவச்சிலை வச்சு அங்கே வந்து நீங்கள் வந்து திருவருட்பா படிக்கணுன்ட்டு இங்கேருந்து ஒரு நாங்கள் 4-5 பேர் போய் அங்கே வந்து தீபம் ஏற்றி திருவருட்பா படிச்சுட்டு வந்தோம். அதாவது அதெல்லாம் வந்து ஒரு கவர்னர் மாளிகையில் படிக்கிறதுங்கிறது எங்களுக்கு கிடைச்ச, அதாவது தீபம் அறக்கட்டளை கிடைச்ச ஒரு மிகப்பெரிய பாக்கியம். அது வந்த உடனே மதியம் வந்து உணவு, அதாவது ஒரு ஜோதி காமிக்கிறோம். இங்கே வந்து உருவ வழிபாடு இல்லையே தவிர அந்த ஜோதி தான், ஒளி மட்டும்தான் இறைப்பொருளாக முதல்ல நம்ம கணிச்சிருந்தோம். அதனால தான் இங்கே அந்த ஜோதி வழிபாடு காமிச்சிட்டு உணவு, நாங்கள் கூட ஒரு 200 250 பேருக்காக எதிர்பார்த்தோம். ஒரு 400 பேர் வந்து இனிமையான சாப்பாடெல்லாம் போட்டு நம்ம முடித்தோம்.
ம்.
முடித்ததுக்கப்புறம் ஈவினிங் அகவல் பாராயணம் படிக்கிறோம்.
ம்.
இந்த அகவல் பாராயணம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா முற்றோதல் சொல்லுவோம்.
ம்.
திருவாசகம் முற்றோதல், அகவல் பாராயணம் முற்றோதல், திருவருட்பா முற்றோதல்.
ம். ஓ.
இந்த திருவாசகத்துக்கும் அகவல் பாராயணத்துக்கும் ரொம்ப ரெண்டுமே நிலைப்பாடு வந்து ரொம்ப ஒரு நல்ல விஷயம்.
ம்.
அதாவது மாணிக்க வாசகர் சொல்ல இறைவன் எழுதுனது திருவாசகம்.
ம்.
அகவல் பாராயணம் இறைவன் சொல்ல வள்ளலார் ஐயா ஒரே இரவு 1596 வரிகள் எழுதுறார்.
ம். ம். ம்.
அதனால நம்ம ஏன்னா மனிதனுக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் தேவையான விஷயங்கள் எல்லாமே திருவாசகத்தில் இருக்கு, அகவல் பாராயணத்தில் இருக்கு.
ம். ம்.
ஆனால் இதில் ஒரு பெரிய ப்ளஸ் என்னன்னா, இறைவன் சொல்லும்போது பிரபஞ்ச ரகசியத்தையும் அதில் சொல்றார்.
ஓ.
அப்போ வள்ளல் பெருமானுடைய அவர் ஒளிதேகம் பெற்றதனுடைய நம்ம அறிய முடியாத நிறைய விஷயங்கள் அந்த அகவல் பாராயணத்தில் இருக்கு.
ம்.
அதை படிக்கும்போது, அதை உணரும்போது, அதை காதால் கேட்கும்போது, அதை நம்ம பாடும்போது நம்ம வந்து அதை உணரலாம்.
ம். ம்.
மனக்லேசமாக இருக்குது இன்றைக்கி ஒரு எவ்வளவோ இருக்குது. திருவாசகமும் அப்படிதான்.
ம்.
திருவாசகத்துக்கு உருகாதார், ஒரு வாசகத்துக்கும் உருகாதார். அந்த அளவுக்கு அதனுடைய இது. ஆனால் இங்கே வந்து அகவல் பாராயணம் அதை படிக்கும்போது என் மனசில் எவ்வளவு பிரச்சனைகள், எவ்வளவு எது இருந்தாலும் அதெல்லாம் விலகிடும். அகவல்ங்கிறது என்ன அப்படின்னா மயில் வந்து ஆடுறது. அந்த அந்த அளவுக்கு நம்மளுடைய மனமும் அப்படியே ஆட வைக்கும். அதை படிக்கும்போதே தெரிஞ்சிடும். 1596 வரியையும் அதுதான் இப்போ படிச்சுட்டு இருக்கிறாங்க உள்ளார.
ம்.
இந்த அகவல் பாராயணம் முடித்த உடனே 7 திரைகள், இந்த திரைகள் நீக்கி ஜோதி வழிபாடு. ஸோ இந்த ஜோதி வழிபாட்டில் மனம் ஒன்றிடும். நம்ம உடல், உயிர், உயிர் இருக்கும் வரை தான் இந்த உடலுக்கு மதிப்பு. இந்த இது வந்து போயிடுச்சுன்னா நம்ம ஆன்மாங்கிறோம், ஜோதி ஜோதி ஆயிட்டாருங்கிறத மிகப்பெரிய வார்த்தை இல்லையா?
ம்.
ஒருத்தர் இறந்துட்டாருன்னு சொல்கிறத விட ஒரு ஜோதியில் கலந்தாருன்னு சிலரை தான் நம்ம சொல்கிறோம். ஏன்னா அந்த அளவுக்கு பண்பும் அந்த அளவுக்கு அன்பும் தயவு எல்லாம் உள்ளவங்களை நம்ம வந்து ஜோதியானாரு அப்படிங்கிறோம். எங்களுடைய விருப்பமே என்ன அப்படின்னீங்கன்னா தயவு வரணும் மனிதனுக்கு மனிதன் வந்து.
ம்.
அதை தான் ஐயா ஜீவகாருண்யம் பண்ணுங்கிறார்.
ம்.
இந்த ஜீவகாருண்யம் பண்ணுறது என்னென்னா, நான் சொன்ன முன்னாடி இந்த உலகத்தையே ஒரு குடும்பமாக பார்க்கறது.
ம்.
என் குடும்பம் அப்படின்னா என் உலகம் தான்.
ம்.
இது வந்து இந்தியா அப்படின்னு எல்லாம் இல்லை. இன்னும் அதிகமான என்னை விட என்னுடைய குருநாதர் பிரபஞ்சத்தையே உலகம்னு சொல்லுவார்.
ம்.
ஸோ அதெல்லாம் நம்ம இன்னும் நாள்பட நாள்பட அந்த பயணிக்கிற விஷயங்களில் நமக்கு தெரிய வரும்.
அம்மா வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
உங்களுடைய பேருமா?
உஷாராணி.
ஓகேம்மா. நீங்க எத்தனை நாளா இந்த அறக்கட்டளையில வேலை செய்யறீங்க? ஆர் உங்களால முடிஞ்ச ஒரு நல் உதவிகளை பண்றீங்க?
நான் முதல்ல எங்களை பற்றி சொல்கிறேன். நாங்கள் வந்து ஒரு குழு, உத்தரகோச மங்கை முற்றோதல் குழுன்ற பேர்.
ஓகே.
எங்கள் குழுவில் ஒரு 30 பேர் 40 பேர் இருக்கிறோம்.
ம்
நாங்கள் எல்லாரும் திருவாசகம் திருமுறையெல்லாம் நாங்கள் படிக்கிறோம்.
ம்
எங்களுக்கு வந்து உழவார பணியும் கோயிலில் போய் பண்ணுறோம்.
ம்
ஆனால் இப்போ வந்து நம்ம வள்ளலார் கோயிலையும் உழவார பணி பண்ணணுன்ட்டு எங்களுக்கு வள்ளலார் எங்களை உணர்த்தி இருக்கிறதுனால ஒரு வருஷமாக நாங்கள் இங்கே பண்ணுறோங்கய்யா.
ம் ம்
மாதத்துக்கு ஒரு நாள் காலையில் 9:30 மணிக்கு வந்துடுவோம்.
ம்
வந்து என்னென்னா எங்களால் எப்படியும் ஒரு 10 20 பேருக்கு மேக்ஸிமம் 20 பேர் வருவாங்க.
ம்
எங்களால் என்னென்ன இங்கே பணிகள் செய்ய முடியுமோ, ஐயா என்னென்ன சொல்கிறாங்களோ அது எல்லாத்தையும் செய்வோங்கய்யா.
காலையில 3:30க்கே வந்துடுவீங்களாம்மா?
9:30 மணிக்கு வருவோம்.
9:30 மணிக்கு. ஓ ஓ ஓகே,
9:30 மணிக்கு வந்துட்டு நாங்கள் 1 மணி வரைக்கும் எங்களால் முடிஞ்ச எல்லா வேலைகளும் அவங்க சொல்லுவாங்க. அதெல்லாம் நாங்கள் எல்லோரும் பிரிச்சுப்போம்.
செஞ்சு முடிப்போம்.
மாடியில் ரெண்டாவது மாடியில் வேலைகள் இருக்கும், கீழேயும் பிரிச்சுப்போம். சமையல் ரூம் எல்லா வேலையும் பிடிச்சிட்டு 1 மணிக்கெல்லாம் முடிச்சிருவோம்.
ம்
அதுக்கப்புறம் எங்கள் அன்னம்பாளித்தல் பண்ணுவாங்க.
ஓகே.
அதோட நாங்கள் நிறைவு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அகவல் படிப்போம்.
ஓ ஓ
அகவல் கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் படிப்போம். படிச்சுட்டு 3:30 மணிக்கு கிளம்பிடுவோம்.
ஓகேம்மா. இன்னைக்கு தைப்பூசம், அடிகளாரோட முக்கியமான நாள்.
அவரோட சித்தி அடைந்த நாள் அவர்.
ஆமா. ஸோ இதை பத்தி நீங்க என்னம்மா நினைக்கிறீங்க? இன்னைக்கு தைப்பூசம் ஒரு சைடு முருகன், அவருக்கும் தைப்பூசம் ரொம்ப பிரசித்தியான நாள்.
ஆமாம் ஆமாம்.
இங்கே இவருக்கும் வள்ளலாருக்கும் ஒரு பிரசித்தியான நாள்.
அதை தைப்பூசம்னாலே எல்லாருக்கும் வந்து முருகனோட இதுதான். எல்லாருக்குமே வந்து முருகன் கோயில் எல்லாத்துலேயும் நிறைய பேர் போவாங்க.
ம்
அதுக்கு ஈக்குவலாக நம்ம ராமலிங்க அருள் பிரகாச ராமலிங்க அடிகளார் வந்து கடலூரில் மேட்டுக்குப்பத்தில் அவர் வந்து இன்னைக்கு அவர் வந்து கதவு தாழ் போட்டு சித்தி அடைந்த தினம்ன்றதுனால இன்னைக்கு ரொம்ப எவ்வளோ வருஷமா வடலூர்ல இது சிறப்பாக நடைபெற்றுட்டு இருக்கு.
ம்
அதே போல அந்த அருள் பிரகாச வள்ளலாரோட சன்மார்க்க இடங்களெல்லாம் இது எல்லாமே அவங்க அவங்கவுங்க இடத்துல பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஓகே.
அதனால இங்கே வந்து எங்களுக்கு வந்து வடலூர்ல போய் எங்களுக்கு வந்து அங்கே கூட்டத்தில் போய் எங்களுக்கு அகவல் படிக்க முடியல அப்படின்றதுனால நாங்கள் உழவார பணி செய்கிற இந்த தர்மசாலா வெள்ளச்சேரி எங்களுக்கு இங்கே வந்து நாங்கள் அகவல் படிச்சுட்டு அந்த 7 திரைகளும் அவங்க வந்து இங்கே திறப்பாங்க.
ம் ம் ம்
அதை திறந்து நாங்கள் ஜோதியை பார்த்துட்டு வள்ளலாரின் அருளை வந்து நாங்கள் பெறணுன்ட்டு எங்கள் குழுவில் நிறைய பேர் வந்திருக்கோம். வந்து எல்லாரும் இங்கே இப்போ படிச்சுட்டு இருக்காங்கய்யா.
எப்படி இருக்குமா ஒரு இறைப்பணி செய்யற தருணங்களா இருக்கட்டும்?
ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. எங்களுக்கு அது வந்து கடவுளும் எங்களுக்கு கொடுத்தது தான் நாங்கள் நினைக்கிறோம். எங்களுக்கு வந்து இது அதுவும் இப்போ எல்லாருமே நாங்கள் எல்லாரும் முதியவர்கள், அதாவது எபோ 60 வயசுக்கு மேலே எங்கள் குழுவில் இருக்கவங்க எல்லாரும் நாங்கள் இந்த கடைசி எங்களோட இந்த இது வந்து இதே மாதிரியே நாங்கள் செஞ்சு எங்களோட வாழ்க்கையை முடிச்சுக்கணும்னு எல்லாருமே நிறைய விஷயம் நாங்கள் பண்ணுறோம். ஆனால் அதெல்லாம் சொன்னால் டைம் இருக்காது.
ம் ம்
நல்லாவே பண்ணுறாங்க எல்லாரும். ரொம்ப ஆர்வத்தோட அவங்கவுங்க அங்கே வந்து அவங்கவுங்களுக்கு என்னென்ன முடிஞ்சுதோ அந்தந்த வேலைகள்லாம் செஞ்சு ரொம்ப நிறைவாக இருக்காங்க அவங்கெல்லாம். அப்படி ஒரு எப்படி இது வந்து எங்களுக்கு எனர்ஜி நிறைய கிடைக்குதுங்க. நாங்கள் ஈவன் நாங்கள் எல்லாரும் முதியோர்களாக இருந்தாலும் நாங்கள் எனர்ஜியோடு செய்கிறோம்.
ம்
எங்களுக்கு அதுதான்.
ம் ம்
அதை விட எங்களை வீட்லேயும் நாங்கள் ஓரளவுக்கு எங்களோட கடமைகளை முடிச்சுட்டு நாங்கள் இங்கே வந்து அதை செய்கிறோம்.
ம் ம்
எல்லாரும் வந்து ரொம்ப நல்லா பண்ணுறோம். நாங்கள் வந்து கோயில் மாதத்துக்கு ஒரு நாள் கோயிலில் பண்ணுறோம்.
ம்.
வள்ளலார் கோயிலில் மாதத்துக்கு ஒரு தடவை பண்ணுறோம்.
ஐயா வணக்கம். உங்களுடைய பேர் ஐயா?
என்னுடைய பெயர் பவானி சங்கர். நான் ஒரு 15 வருடமாக வள்ளலார் சாமி கும்பிட்டுக்கிட்டு ஈடுபடுறேன்.
சரிங்க.
அதுக்கு காரணம், நான் வந்து வடநாட்டில் இருந்தபோது அப்போது அங்கே இருக்க இந்த பாபா அப்படின்ற ஒரு அவருடைய யோகா அதெல்லாம் படித்தேன்.
ஓகே. ஆ.
அது கொஞ்சம் அந்த லாங்குவேஜ் சரிவர புரியாததுனால நம்ம நல்லா ஆழமாக படித்து விவரமாக தெரிஞ்சுக்கிறதுக்கு ஏதாவது இருக்கான்னு அப்படின்னு நெட்டில் பார்க்கும்போது எனக்கு வள்ளலாருடைய கருத்துக்கள் ரொம்ப எளிமையாக ஈஸியாக அதுக்குள்ளே எனக்கு கிடைச்சிது, படிக்க முடிஞ்சது.
ம் ம் ம். புரிய வருது. ம்
நான் வந்து வழக்கமாகவே வச்சிட்ருக்கேன் நிறைய ஆன்மீக புத்தகங்கள் படிக்கிறது, முருகரை பற்றி படிக்கிறது, முருகருடைய கதரான் இப்படியெல்லாம் இருக்கும்போதே எனக்கு இந்த வள்ளலாருடைய நடைமுறை, அவர் அதுவும் நான் வேலை செய்வதற்கும் தகுந்த மாதிரி ரொம்ப ஈடுபாடு கொடுத்து ரொம்ப நல்லா வேலை செய்யணுன்ற மாதிரி கொடுத்துருக்காரு.
ம் ம்
அதாவது ஒரு உயிர் கொலை உன்னால் எந்த வித தந்திரத்திலேயாவது தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம் ம்
நான் அந்த தொழிலை தான் செய்துட்டு இருந்தேன்.
ம்
அதாவது யாருக்கும் அடிபடாமல், யாருக்கும் துன்பம் வராமல், அவங்க உயிருங்க அவங்களே பாதுகாக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு தொழிலை நான் செய்துட்டு இருக்கிறதுல அது எனக்கு ஈடுபாடு ஜாஸ்தியாச்சு.
ம் ம் ம்
என்னால் முழு நேரத்தையும் அர்ப்பணித்து முழு நேரம் வேலை செய்ய முடிஞ்சது.
ம்
இதே சமயம் நான் கொஞ்சம் கொஞ்சமாக அடுத்து ரிட்டையர் ஆனவுடனே என்ன செய்யலாம் அப்படின்ற ஒரு எண்ணமும் தோணுச்சு.
ம்
அப்போது வள்ளலார் காட்டிய வழிமுறையின்படி அவங்களுக்கு ரிட்டையர் ஆகியும் வேலை செய்ய முடியும் அப்படின்ற ஒரு எண்ணம் தோணுச்சு.
ம்
ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி படித்தேன்.
ம் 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 ம்
அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ ரிட்டையர் ஆனாலும் அவங்க இன்னொருத்தர் உயிர் பாதிக்காமல் இருக்கிற அளவு தொழில் செய்கிறேன். அப்போ வந்து நான் இங்கேயே ஒரு என்னென்ன நடைமுறைகள் தமிழ்நாட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது 2-3 இடங்கள் கிடைச்சிது.
ம்
அதில் முத்துஜோதி ஐயான்றவர் இந்த பெண்ணாடம் இருக்கார்.
ம் ம்.
அவர் அப்படி மூலியமாக அப்படி பழகும்போது எனக்கு இங்கே வேளச்சேரியும் கிடைச்சது. கிட்டத்தட்ட ஒரு 7 வருஷமாக இங்கே நான் பரிச்சயம் ஆகி இங்கே வந்துட்டுருக்கேன்.
வரேன்.
எனக்கு ரொம்ப அகவல் பாராயணம் அப்படின்றது ஆரம்பித்து இந்த கொஞ்சம் கொஞ்சமாக இது நல்லா வளர்ந்துட்டுருக்கு.
ம் ம்.
இதனுடைய வளர்ச்சியை கண்டு எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. நான் அடிக்கடி வந்து போகிறதுக்கு, வாரம் தவறாமல் ஒரு தடவையாவது குறைஞ்சபட்சம் வந்து போகிறதுக்கு இது ரொம்ப வசதியாக இருக்குது.
வள்ளலாரை பற்றி நீங்கள் படிச்சீங்கன்னு சொல்கிறீங்க, அவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. எந்த புத்தகங்கள் இல்லை எதன் மூலியமாக படிச்சீங்க? வீடியோஸ் அதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்களா இல்லை புத்தகங்கள் மூலியமாக தெரிஞ்சு?
நான் என்னோட அலுவலக நேரத்தில் எனக்கு நேரம் கிடைக்கும்போது நெட்டில் பார்த்தேங்க.
ம் ம். ஆ ஆ ஆ.
நெட்டில் பார்க்கும்போது வள்ளலார் வலைத்தளம் அப்படின்னு சொல்லி ஒரு நிறைய சாதாரணமாகவே கிடைச்சது எனக்கு.
ம்.
நெட்டில் எது எது கிடைச்சதோ வள்ளலார்னு குறிப்பாக படித்தேன்.
ஆ.
அதில் வந்து இந்த ஒழுக்கம், அது படித்ததை விட அதை படித்ததை கடைப்பிடிக்கிறதுக்கு ரொம்ப நான் சிரமப்பட்டேன்.
நாளாச்சு. ஆ.
இன்னும் சொல்லப்போனால் நான் 15 வருஷத்துக்கு முன்னால் இறைச்சி மாமிசம் எல்லாம் சாப்பிட்டேன்.
ஓ! ஓ!
அதெல்லாம் இது படித்து நான் விட்டுட்டேன், வெளியில் வந்துட்டேன்.
அதுலேருந்து வெளியே வந்துட்டீங்க. ஆ.
ஜாதி, மதம், மொழி எந்த பேதமும் இல்லாமல் பழகிறதே எனக்கு கொஞ்சம் நேரம் எடுத்தது.
ம், ம்.
பட் இதையெல்லாம் தாண்டி நிறைய விஷயங்கள் ஈவன் ஒவ்வொரு மாதம் இப்போவும் நான் அதை கற்றுக்கிறதே எனக்கு பெருமையாக இருக்குது.
ம், ம்.
பர்டிகுலராக இந்த அன்பாக இருக்கிறது, இந்த தயவாக இருக்கிறது, மற்றவங்க தயவு இல்லைன்னா கூட நாம் எப்படி தயவாக இருக்கணுன்றது ஒரு கற்றுக்கிறது எனக்கு ரொம்ப பெருமையாக ஆச்சரியமாக இருக்குது. இங்கே வந்து சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா நிறுவனர் அவர் என்ன பொருள் சாப்பிட்றாரோ அதே தான். இங்கே பாகுபாடே கிடையாது, எல்லோரும் ஒரே உணவு தான்.
ஒரே
ஸோ இது ரொம்ப பெருமைக்குரியது இருக்குது. இந்த மாதிரி தர்மசாலைகள் நிறைய பண்ணுறாங்க. எல்லா தர்மசாலைகளும் வள்ளலாருடைய ஆசீர்வாதத்துடன் அவருடைய சொல்படி சரியான வழிமுறைப்படி அதை மேலும் மேலும் வளர்க்க வேண்டும் என்னுடைய கருத்துக்கள் ஆவாம்.